சொன்னார்கள், அல் உம்ரத்தில் அல் உம்ரா கஃபாரத்து லிமா பைனஹுமா. ஒரு அடியார் ஒரு உம்ரா செய்கிறார் என்று சொன்னால் அடுத்த உம்ரா செய்யக்கூடிய நசீப் எப்போது கிடைக்கிறதோ அதுவரை இடைப்பட்ட காலங்களில் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப நம்ம இந்த உம்ரா செய்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கி விடுகின்றார். ஒரு பெரும் பாக்கியம். இந்த உம்ரா என்கிற பயணத்தை இபாதத்தை எங்க செய்ய வந்திருக்கிறோம்? மக்காவில். ஏன்னா இது அல்லாஹ் மக்காவில் தான் செய்யணும்னு சொல்லியிருக்கான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கா முபாரக உதலில் ஆலமீன். முதல் முதலாக மனிதர்கள் இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் இது காபத்துல்லா. உலகத்திலேயே மக்கள் எல்லாம் இறைவனை வணங்குறதுக்காக அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்த ஒரு புனிதமிக்க காபத்துல்லா தான் முதல் ஆலயம். நம்ம அந்த அப்படிப்பட்ட ஒரு காபத்துல்லாவை தான் பார்க்க போகிறோம். அல்லாஹ் தஆலா முதல் முதலாக உலகத்துல மக்கள் எல்லாம் இறைவனை வணங்க வேண்டும் என்று எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் தான் காபத்துல்லா. அந்த காபத்துல்லாவை தான் நாம் என்ன செய்ய போறோம்? பார்க்க போறோம். பல நபிமார்கள் தவாஃப் செய்தார்கள். குறிப்பாக இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இவங்கெல்லாம் தவாஃப் செய்த இடம்.
100% ரெண்டு ரக்காத்
மக்காவுல முதலாவது ஒரு அமலே என்ன? வல்லிய தவ்வஃப பில் பைத்தில் அதீக், பழமை வாய்ந்த அந்த காபத்துல்லாவை நீங்க தவாஃப் செய்யுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் பிறப்பிக்கின்றார்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து அடிச்சீங்க, 7 ரவுண்ட் அடிச்சிட்டீங்க.
இப்போ உம்ராவுடைய முதல் அமலே என்னதான்?
7 ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் 4 ரக்காத்து உட்காந்து தொழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க.
தவாஃப் தான் முதல் அமல். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம், மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
7 ரவுண்ட் அடிச்சீங்கன்னா 2 ரக்காத் தொழுதுட்டு தான் அங்க வந்து தவாஃப் ஆரம்பிக்கணும்.
அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் வந்து நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ்வுடைய பயத்தினால் கண்களில் கண்ணீர் வடிகிறது, காபத்துல்லா பார்க்கணும், எவ்வளவு மக்கள் பார்க்காம இருக்கிறாங்க, அல்லாஹ் தஆலா இந்த நேரத்தில் நம்மளை நசீபாக்கி பார்க்க வச்சிருக்கிறானே அப்படின்னு ஒரு ஏக்கத்துல யார் அழுகின்றார்களோ அவர்களுடைய கண்களில் சொட்டக்கூடிய அந்த நீர் இருக்கின்றது, நாளை மறுமையில் அவருடைய கண்களை நரக நெருப்பு தீண்டாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அங்க நீங்க மக்காவை இப்ராஹிம் சேர்ந்த இதுல தொழுவீங்களா? எங்க வேணா தொழுதுக்கலாம். அதான் உங்க வீட்டுல சரி, தெரியாம பண்ணிட்டீங்க, அதனால வந்து பிரச்சனை இல்லை. இனிமே தவாஃப் பண்ணீங்கன்னா 2 ரக்காத் தொழுதுக்கலாம்.
ஒரு அதிர்ச்சியில, ஒரு பயத்துல, ஒரு அச்சத்துல யாருடைய கண்களில் கண்ணீர் வருதோ, சாதாரண விஷயமா நீங்க எவ்வளவு வேணாலும் அழுது பலன கிடையாது.
சரிங்களா? அது தெளிவா சொல்றது புரியுங்க உங்களுக்கு? 7 ரவுண்ட் முடிஞ்சிருச்சு, கூட்டமே இல்லை, இன்னொரு 7 ரவுண்ட் அடிச்சுட்டு 2 ரக்காத்தை நான் அப்புறம் தொழுதுக்கலாம் அப்படி தொழுகக்கூடாது.
ஆனா அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அழ முடியும். எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ் என்ன கொண்டு வந்து காபத்துல்லா பார்க்க வச்சிருக்கானே, என்ன கொண்டு வந்து இப்படிப்பட்ட அல்லாஹ் நபிமார்கள் தவாஃப் செய்த ஒரு இடத்துல கொண்டு வந்து அல்லாஹ் என்ன நிறுத்தி இருக்கிறானே என்று ஒரு பயத்துல யார் கண் கலங்கி அழுகிறார்களோ அப்படிப்பட்ட கண்களுக்கு நரக நெருப்பு தீண்டாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
7 ரவுண்ட் முடிஞ்சிருச்சுன்னா தொழுதுட்டு தான் 2வது ஸ்டார்ட் பண்ணணும். அது நிறைய பேர் செய்வாங்க. எல்லாம் 16 18 விட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு எதுக்கு நம்ம தொழுதுட்டு ஒட்டுக்காக தவாஃபெல்லாம் முடிச்சுட்டு போய் தொழுதுக்கலாம் அப்படின்னு
அப்ப அவ்வளவு முக்கியம் வாய்ந்த இடம். அந்த இடத்துல இப்ராஹிம் நபி துவா செஞ்சிருக்காங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம்.
தொழுதுக்கலாம்.
இப்ராஹிம் நபி அன்னைக்கு துவா செய்யும்போது யார் இருந்தா?
நீங்க அங்க தொழுதுக்கு மேலே தொழுதாலே போதுங்க.
யாருமே கிடையாது. பல வெட்ட வெளியா கிடந்துச்சு.
வேணா உங்களுக்கு வந்து பள்ளிக்கு நபிக்கு தொழுதுக்கலாம், அவ்வளவுதான்.
அப்படியே கேட்கிறாங்க ரசூலா இப்ராஹிம் நபி இந்த ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதி கைரி ஸீ ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம், புட்பூண்டுகள் முளைக்காத இந்த பள்ளத்தாக்கில என்னுடைய மனைவி மக்களை குடியமர்த்தி விடுங்க யா அல்லாஹ்.
நீங்க நைட்டெல்லாம் போனீங்கன்னா ஹத்தீம்ல தொழுதுக்கலாம். ஹத்தீம் இல்லை, இஸ்மாயில் பார்த்து
ரப்பனா ஃபஜஅல அஃபீதத்தம் மினன் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களை எல்லாம் இந்த காபத்துல்லாஹ் வந்து வரக்கூடிய நசீப கூடிய அல்லாஹ்ன்னு ரசூல் அன்னைக்கு இப்ராஹிம் நபி கேட்டாங்க.
அங்க போறது அங்க போய் தொழுறீங்களா, தவாஃப் தொழுதுக்கலாம். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
இப்ராஹிம் நபிக்கு அம்மா யாரு யாருமே தெரியாது. அவங்க கேட்டது என்ன? எல்லா மக்களுக்கும் இந்த காபத்துல்லா பார்க்கக்கூடிய ஆசையை உண்டாக்குறாங்க. இன்னைக்கு நம்ம எவ்வளவு ஆசைப்படுறோம், காபத்துல்லா பார்க்கணும், போகணும், வரோம், எவ்வளவு அதெல்லாம் யாருடையது?
சாயா டீ ஏதாவது குடிக்கலாமா? இல்ல ஜூஸ் பெரிய கைப்பா, பெரிய கை, அது பெரிய கை, பெரிய கை.
இப்ராஹிம் நபியுடைய தியாகத்துக்குரியது. நம்ம ஆச்சரியமா வந்தாங்க. யார் இருந்தா? யாருமே இல்லை. நம்ம இன்னைக்கு சஃபா மர்வா பார்க்க போறோம்.
மாத்தி மாத்தி என்னை தாக்குறீங்க.
சஃபா மர்வா எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம்.
பெரிய
ஹாஜரம்மா தனியா கொண்டு விட்டுட்டு போறாங்க இப்ராஹிம் மனைவியை விட்டுட்டு கேக்குறாங்க.
இவர் வேற எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாரு.
ஹாஜரம்மா கேக்குறாங்க, இப்படி தனியா விட்டுட்டு போறீங்களே, யார் உதவி செய்வா?
சாப்பிட்டீங்களா?
அல்லாஹ்வுடைய கட்டளையான்னு கேக்குறாங்க. ஆமா, அல்லாஹ்வுடைய கட்டளை தான். அப்போ அண்ணா என்ன வார்த்தை சொன்னாங்க? அல்லாஹ் ஒரு காலம் எங்களை கைவிட மாட்டான். ஒரு தனி பெண்மணி சொன்னாங்க. அந்த இடத்தை பார்க்கும்போது நம்முடைய உள்ளத்துல வரணும், எப்படி அந்த ஹாஜிரம்மையாருடைய ஈமான் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அவர் சொன்ன வார்த்தையை பாருங்க, அல்லாஹ் எங்களை ஒரு காலமும் கைவிட மாட்டான்னு சொன்னா பாருங்க. இன்னைக்கு எல்லாம் எவ்வளவு கோடீஸ்வரர் இங்க வந்தாலும் சரிதான், தவாஃப் செய்யணும்னா சை செஞ்சுதான் ஆகணும். சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு தொங்கோட்ட ஓடினா ஆகணும். யாரா இருந்தாலும் சரிதான், உம்ரா என்ற கடமையும் ஹஜ் என்ற கடமையும் நிலைநாட்ட வந்தால் அவர் தவாஃப் செய்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் சை செய்து ஆகணும். எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்குறான். எப்படி? இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷஆயிரில்லாஹ். சஃபா என்ற மலை நீங்க நினைக்கிற மாதிரி கல்லு நினைச்சிட்டு இருக்காதீங்க. சஃபாவும் சரி மர்வாவும் சரி அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. அல்லாஹ் அத்தாட்சியை இணைச்சுக்கிட்டான். இப்ப அவ்வளவு பெரிய தியாக பெண்மணி அந்த செஞ்சாங்க. அந்த உணர்வு, அந்த இடங்களை பார்க்கும் பொழுது நமக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வு வரணும். ஒரு நபியினுடைய மனைவி நபியா இருக்கட்டும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்துல, அல்லாஹ்வுடைய கட்டளையை நிலைநாட்டக்கூடிய விஷயத்துல எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் எனக்கு வேணும், அல்லாஹ்வுடைய திருப்தி வேணும், அதுக்கு தான் இந்த துன்யால நம்ம வாழ்றங்கிற உணர்வினால் அவர் செய்ததினால் தான் எல்லாரும் தொங்க விட்ட ஓடுறாங்க. அல்லாஹ் இவ்வளவு பெரிய பணக்காரர், அமீர், நாட்டு ஆளக்கூடிய யார் வந்தாலும் சரி, நீ உம்ரா முடிக்கிறியா, ஹஜ்ஜு முடிக்கிறியா, இந்த சஃபாவில இருந்து மர்வா போ, 7 முறை சுத்தி தான் ஆகணும். அன்னைக்கு அவங்க தண்ணிக்காக தான் ஓடினாங்க. தண்ணீர் கிடைக்க யாரோ உதவி செய்வாங்களா அப்படின்னு நினைத்து ஓடினாங்க. அல்லாஹ் தஆலா அதை இபாதத்தா ஆக்கிட்டான். நீ இந்த சபா அல்லாஹ்வுடைய கட்டளையில உம்ரா செஞ்சுதான் ஆகணும். அப்ப அவ்வளவு பெரிய ஒரு உயர்வு இருக்குன்னா இந்த இடங்களை பார்க்கும்போது நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம், இறையச்சத்தை சுமந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம் இதுதான். ஒரு மனிதனுடைய உள்ளத்துல இறையச்சம் வரணும்னா இந்த இடத்துக்கு அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். பணக்கார வசதி உள்ளவங்களும் அனுப்புறான். பொருளாதாரத்தை செலவு பண்ணி போய் பாருங்க. அதை பார்த்துட்டீங்கன்னா உங்க உள்ளத்துல இறையச்சம் வரணும். இதை விட ஒரு உயர்வான பயணம் இந்த துனியால கிடையவே கிடையாது. நீங்க லட்ச கோடி கணக்கு செலவு பண்ணிட்டு போங்க, அதுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை காபத்துல்லா சந்திக்க வரக்கூடிய இபாதத்தினுடைய உயர்வுக்கு இருக்க மிகப்பெரியது அல்லாஹ். அதனால தான் இதன் மூலியமா உங்களுக்கு இறையச்சம் வேணுங்கன்றான். கடைசியில் அல்லாஹ் முடிக்கும் என்ன சொல்றான்?